பத்து வருஷமா கட்டி காத்தமான நாரி போச்சு. Just because of batsman. பேட்ஸ்மேன்ஸோட average அந்த ஃபர்ஸ்ட் Test மேட்ச் விட்டுட்டு பாருங்க, opening first four wickets average. ரெண்டே ரெண்டு சீரீஸ் இந்தியன் ட்ராக்லயும் ஆஸ்திரேலியன் ட்ராக்லயும் போலர்ஸ் பேட்டிங் பண்ணல, நாரி போச்சு. அதாவது ஒரு பிளேயர் ஒன்பது தடவை நான் இப்படி தாண்டா அவுட் ஆவேன், நீங்களா என்னடா பண்ண முடியும், நான் எப்படி இந்தியாவோட விக்டரிக்கு விளையாட மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இப்படி ஒரு ஃபேன் பேஸும் இப்படி ஒரு சப்போர்ட்டும் அவருக்கு இருக்கு அப்படின்னா எந்த பிளேயர் விளையாடுவாங்க? ஆடக்கூடாதுன்னு ஆடக்கூடாது பாஸ். அது வந்து ஒரு அறுபத்தொன்பது பால் ஒரு ஷாட் மிஸ் ஆகும் அப்படின்னு நீங்க சொன்னா நீங்களும் நானும் போய் விளையாடலாமே. இதோ இப்போ உடனே கீழே கமெண்ட்ல நீ என்ன கீழ்ச்ச கிரிக்கெட்ல அப்படியே நான் உங்களை கேட்பேன், நீ என்ன கீழ்ச்ச கமெண்ட்ல நீ ஏன் வந்து கமெண்ட் பண்ற நான் கேட்கட்டா? நான் சொல்றேன் Virat Kohli தோக்கிறதுக்கு விளையாடுறாரு பஸ், அது நீங்க எழுதி வச்சுங்க, ரைட் it off, இங்க வேணாம், தோக்கணும்னு விளையாடுறாரு Virat Kohli. சுப்மன் Gill எதுக்காக டீம்ல இருக்காரு யாருக்குமே தெரியாது, இன்டென்ட்டே இல்ல. அவரை நீங்க ஃபீல்டிங்ல ஸ்லிப்ல வைக்க முடியாது, கல்லி பொசிஷன்ல வைக்க முடியாது, க்ளோஸ் பொசிஷன்ல வைக்க முடியாது. நேற்று ஒரு பால் ஃபீல்டிங் அசெட் பண்றாரு. ஹரிதாஸ்னு ஒரு படத்துல வந்து அந்த கோச்சா நடிக்கிறவர் சொல்றாரு, என்ன ப ப ப ப ப கோழி மாதிரி ஓடுறேன்னு அப்படி ஓடுறாரு. ஐயோ, அந்த பேரை கேட்டாலே எரிச்சலா வருது. Gill is not fit to play cricket at all. I P L கூட அவர் எடுக்கக்கூடாது என்ன கேட்டா. கம்பீரை பிளேம் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னா கண்டிப்பா ஃபார் the first time நான் கம்பீரை பிளேம் பண்ண போறேன். உங்களுக்கு பிரான்சைஸ் கிரிக்கெட் முக்கியம்னா தயவு செஞ்சு RESIGN பண்ணிட்டு போயிடுங்க. நாங்க ஃபாரின் கோச்சை கூட வச்சுக்கோம். உங்க பிரான்சைஸ் எஜமான் தான் உங்களுக்கு முக்கியம்னா Gambhir கிளம்பட்டும். இந்தியன் டீம் மொத்தத்தையும் ரீஃப்ரெஷ் பண்ணும். டாப் ஆர்டர் அப்படியே தூக்கிடுங்க. ஜெய்ஷ்வாலை மட்டும் வச்சுக்கிட்டு சுப்மன் Gill, கே எல் ராகுல், Rohit இவங்கெல்லாம் டீம் பக்கமே வர வேண்டாம்.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். Border-Gavaskar Trophy யோட ஃபைனல் Test முடிஞ்சிருக்கு. இந்த சீரீஸை வந்து ஆஸ்திரேலியா வந்து பத்து வருஷம் கழிச்சு ட்ராஃபியை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக cricket analyst Venkat Prasad sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், அந்த ஃபிஃப்த் Test வந்து ஆல்மோஸ்ட் இந்தியா ஜெயிச்சிரும் அப்படிங்கிற நிலைமையில தான் இருந்தாங்க. பட் ஆனா ஒன் சிக்ஸ்டி ஒன் தான் டார்கெட் அப்படிங்கும்போது அதை ஈஸியா அவங்க வந்து வின் பண்ணிட்டு கப்பை எடுத்துட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு என்ன தோணுது சார் இதுல?
இப்போ இந்த தோல்வி வந்ததுக்கப்புறம் எந்த விஷயத்த அதிகமாக பேசுகிறாங்க? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Virat Kohli யோட அவுட்டு, ஓகேவா? அது வந்து வந்தா சுட்டான் செத்தான் ரிப்பீட், வந்தா சுட்டான் செத்தான் ரிப்பீட், இதே டெம்ப்ளேட்டே அவரை வச்சு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் திருப்பி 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 இன்ஸ்டால யூடியூப்ல எல்லா இடத்துலையும் போட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அங்கே கூட king is out of form, champions ட்ராஃபியில் வந்து பாருங்கடா, அப்போ நாங்கள் வந்து பேசுகிறோம். அதாவது ஒரு பிளேயர் ஒம்பது தடவை நான் இப்படி தாண்டா அவுட் ஆவேன், நீங்களா என்னடா பண்ண முடியும், நான் எப்படி இந்தியாவோட விக்டரிக்கு விளையாட மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறமும் இப்படி ஒரு ஃபேன் பேஸும் இப்படி ஒரு சப்போர்ட்டும் அவருக்கு இருக்கு அப்படின்னா எந்த பிளேயர் விளையாடுவாங்க?
புரியுதா உங்களுக்கு? நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு இன்டர்வியூவா பேசிட்டு இருக்கிறது பேட்ஸ்மேன்ஸ் வந்து அவங்களுடைய கடமையை செய்யவே மாட்டேங்கிறாங்க, போலர்ஸ் தான் ஆறு வருஷமா காப்பாத்திட்டு இருக்காங்க சொல்லிக்கிட்டே இருக்கேனா. இந்த ஒரு பேட்ஸ்மேன்ஸுக்கான பேம்பரிங், இது வந்து சப்போர்ட் கிடையாது, இது வந்து பேக் ஆஃப் பண்றது கிடையாது, இது பேர் பேம்பரிங். இந்த பேம்பரிங்கை வந்து நீங்க பேட்ஸ்மேன்ஸுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்து don't care அப்படின்னு அவங்க வந்து நான் வந்து மட்டமா ஆடுவேன் but I'll be in team அப்படின்ற நிலைமையை நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த பேம்பரிங்கை வெறும் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனோ இல்லை ஒரு பிசிசிஐயோ இல்லை அதுல இருக்கிற பெரிய தலைகளோ ஒரு கமர்ஷியல் ரீசன்ஸ்க்காக கொடுத்தாங்கன்னா கூட பரவாயில்ல, ஃபேன்ஸே இப்படி கொடுக்கும்பொழுது அந்த இடத்துல ஸ்போர்ட்ஸ் எப்படி உருப்படும்? உங்களுக்கு எப்ப கிரிக்கெட் வந்து இந்தியால சம பீக் ஆக ஆரம்பிச்சதுன்னா கபில் தேவ் ஒரு வெற்றி வந்ததுக்கு அப்புறம் அது வந்து நம்ம ஊர்ல நடந்துட்டு இருக்கிற ஒரு கலவரத்தையே குறைக்கிறதுக்கு உதவியா இருந்துச்சு. And then came Sachin Tendulkar. அவருடைய அந்த டெடிகேஷனையும் இந்தியாவுக்காக வந்து டான் பிராட்மேன் அடுத்ததுக்கான ரெக்கார்டை ஒரு சின்ன பையன் நம்ம ஊர்ல இருந்து பண்றான்டா, அதுவும் பதினாறு வயசுல விளையாட ஆரம்பிக்கிறான்டான்னு பட்டு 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 பட்டுன்னு கலக்கிட்டு வந்தப்போ கிரிக்கெட்டோட ஃபீவர் வந்து கோவிடோட வேகமா பரவிச்சு. ஓகேங்களா? அப்போ எனக்கு இவ்வளவு ஃபேன்ஸ் வந்துட்டாங்க, இனிமே நான் மட்டமா தான் விளையாடணும்னு நினைக்கல அந்த மனுஷன். எண்ட் ஆஃப் the கரியர்ல ஒரு சில காம்ப்ரமைசஸ், அதாவது இந்த கப்பு ஜெயிக்கிறதா இல்லைன்னா இந்த ரெக்கார்ட் ஜெயிக்கிறதா அப்படிங்கிறப்போ இவ்வளவு தூரம் யாராலையுமே ரெக்கார்ட் அச்சீவ் பண்ண முடியாது, ஒரு இந்தியனுக்கு இந்த ரெக்கார்ட் டாப்ல இருக்குங்கிறது கமர்ஷியலாகவும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சில போர்டு மெம்பர்ஸ் கன்ஃபியூஸ் பண்ணதுனாலையும் அவருக்கே சில டெசையர்ஸ் இருந்ததுனாலையும் அவர் சில காம்ப்ரமைசிங் இன்னிங் ஆடினாருன்ற ஒரு சின்ன வருத்தம் at end of his career, very end of his career, very close to record, maybe ninety செஞ்சுரிஸ்க்கு அப்புறம் அப்பதானே தவிர அது வரைக்கும் ஏ ஒன் கிரிக்கெட். நடுவில் ஒரு கிரிக்கெட் சூதாட்டம் வருது, மறுபடியும் கிரிக்கெட் மேல இருக்கிற கோவம் ஜாஸ்தியாகுது, ஃபேன்ஷிப் குறையுது. சௌரவ் கங்குலின்னு ஒருத்தர் வராரு, ராகுல் டிராவிட்னு ஒருத்தர் உயிரே கொடுக்குறாரு, மொத்த ஃபேண்டையுமே திருப்பி கொண்டு வராங்க. ஆஸ்திரேலியால இருந்து கிரெக் சாப்பல்னு ஒருத்தர் வரா, மொத்த குழப்பத்தை உருவாக்குறான். அதையும் மீறி டீம்ல அவருடைய கேப்டன்சி, அதுக்கப்புறம் இருக்கிற பேஷனு, அதுக்கப்புறம் தோனி வராரு. இவங்க எல்லாருமே அந்த டீம் டீம் டீம்னு டீமுக்காக விளையாடினவங்க, except for few record games by Sachin. அதுதான் நான் முன்னாடியே சொன்னேன். ஆனா எனக்கு இதை பத்தியெல்லாம் கவலையே கிடையாது அப்படின்னு ஒரு பிளேயரு ஒரே மாதிரி ஒன்பது தடவை சரி okay Kohli cannot improvise sir, அவர் அவ்வளவுதான் நீங்க சொல்ல போறீங்களா? இதே இன்டர்வியூல எவ்வளவு தடவை நான் சொல்லியிருக்கேன், Virat Kohli மாதிரி இப்பவும் பிராக்டிஸ் பண்ற பிளேயர் கிடையாது. சொன்னா இல்லையா? பெர்த்துக்கு அப்படியே முந்திரி கோட்டை மாதிரி முன்னாடி போய் நின்று பிராக்டிஸ் பண்ண போதுமா? இது ஒரு பக்கம் அப்படியே ஓரமா வச்சிருங்க. அதாவது இப்ப அடுத்து யார் பேசுறது? ஒண்ணு Virat Kohli கலாய்க்கிறாங்க, அடுத்து யார் அதிகமா கலாய்க்கிறாங்க? Gautam Gambhir, Greg Chappell face சொல்றாங்களா இல்லையா? சோ இதற்காகவே இப்படி ஒரு பேர் வரணுன்றதுக்காகத்தான் டீம்ல டாப் ஆர்டர்ஸ் மட்டமா விளையாடுறாங்க. இதை நான் வந்து நியூசிலாந்து சீரீஸா சொன்னேன், அது இப்ப ப்ரூவ் ஆயிடுச்சா? பட் அப்ப கம்பீரை பிளேம் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லையா? கண்டிப்பா ஃபார் the first time நான் கம்பீரை பிளேம் பண்ண போறேன். உங்களுக்கு பிரான்சைஸ் கிரிக்கெட் முக்கியம்னா தயவு செஞ்சு RESIGN பண்ணிட்டு போயிடுங்க. நாங்க ஃபாரின் கோச்சை கூட வச்சுக்கோம்.
உங்க பிரான்சைஸ் எஜமான் தான் உங்களுக்கு முக்கியம்னா Gambhir கிளம்பட்டும். சுப்மன் Gill எதுக்காக டீம்ல இருக்காரு யாருக்குமே தெரியாது. Virat Kohli சியர் லீடர் வேலை பார்க்குறாரு கிரவுண்ட்ல இருந்துகிட்டு, அப்படியே ஃபீல்ட் செட் பண்றது, அப்புறம் வந்து ஸ்டாண்ட் பை கேப்டனா இருக்கிறது, ஓரளவுக்கு போலிங் ரொட்டேஷன் சேஞ்சஸ்லாம் ஏதோ ட்ரை பண்ணாரு, ஓகே. அப்ப கூட ஸ்பின்னர்ஸ்க்கு ஒரு வாய்ப்பு நடுவில் கொடுத்துருக்கணும்.
சார் அவர் ஸ்டாண்ட்
விக்கெட் விழவே இல்லை, புரியல
அவர் ஸ்டாண்ட் பை கேப்டனா அவர் ஸ்டாண்ட் பை கேப்டனா இருந்தது Bumrah வந்து இன்ஜுரி அப்படின்னு உள்ள போனதுனால தானே சார் அவர் Stand by.
exactly. But but அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு போலிங் ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. பட் ஹேவிங் செட் that, அவர் அவ்வளோ பெரிய கேப்டனா இருக்கும்போது நடுவில் ஒரு ரிஸ்க் எடுக்கணும் ஒரு ஸ்பின்னரை கொடுத்துட்டு. டக்குன்னு இவங்க ஃபாஸ்ட் போலர்ஸ்க்கு வந்து ஒரு நாலு விக்கெட் போனதுக்கப்புறம் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ஸ்பின்னர் முன்னாடியே கொடுத்தாகணும். டிஃபெண்ட் பண்ணும்போது ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரன், இந்த டைத்துல நீங்கள் ஸ்பின்னருக்கு லாஸ்ட்டாக நாலு ரன் டு வின் எட்டு ரன் டு வின் கொடுக்குறது பைத்தியக்காரத்தனம்.
சார் அவர் ஆல்ரெடி Test Test ல வந்து proven captain sir Kohli, Virat Kohli.
பட் ஸ்டில் Pass, அதுதான் நான் சொல்றேன் பாஸ். நீங்க ப்ரூவன் கேப்டன் ஒரு காலத்துல சாதிச்சாரு, அப்ப ஏன் ஒன்பது தடவை ஒரே மாதிரி அவுட் ஆகிறாரு சொல்லுங்க எனக்கு? ஒன்பது தடவை ஒரு பேட்ஸ்மேன் ஒரே மாதிரி அவுட் ஆவாரா? அது ஒரே சீரீஸ்ல.
அதான் சார் நானும் கேட்கிறேன். அவர் வேணும்னே அவுட் ஆயிருப்பாருன்னு நீங்க சொல்றீங்களா சார்?
அவர் முயற்சியே பண்ணலன்னு நான் சொல்றேன்.
ஒரே மாதிரி
லேக் ஆஃப் இன்டென்ட் சுப்மன் கிலுக்கும் இவருக்கும் lack of intent. I don't want to win. ஏன்னா Gambhir பேரை தட்டிட்டு போயிடுவான். Let this be a bad face, அவ்வளவுதான்.
sir fourth fourth Test ல பாத் ஃபோர்த் Test ல பார்த்தீங்கன்னா, அ நெறைய பால் ஃபேஸ் பண்ணாரு. அந்த ஷாட்ட எவ்வளோக்கு எவ்வளோ அவ்வளோ அவாய்ட் பண்ணணுமோ அத அவாய்ட் பண்ணாரே சார்.
பாஸ் பாஸ் அதாவது இதை நான் கிண்டலுக்கு சொன்னேன் வேற ஒரு இன்டர்வியூல. பாஸ் என்ன சொல், Virat Kohli செஞ்சுரி அடிப்பாருன்னு நீங்க சொன்னீங்களே Rohit Sharma போனதுக்கு அப்புறம்னா, ஆமாங்க அவரோட பொசிஷன் அவர் காப்பாத்திப்பாருன்னு நான் நினைச்சேன். ஆனா பரவாயில்ல, எப்பவுமே அஞ்சு பால் ஆறு பால் அவுட் ஆறாரு, அறுபத்தி ரெண்டு அறுபத்தொன்பது பால் ஆடி இருக்காரு, எவ்வளவு பெரிய விஷயம். படிக்கல விட ஒரு மூணு பால் கம்மி, பட் பரவாயில்ல ஆடி இருக்காரு அப்படின்னு. இது கிண்டலா சொன்னது. இது நீங்க கிரெடிட்டா கொடுப்பீங்களா? ஆடக்கூடாதுன்னு ஆடக்கூடாது பாஸ். அது வந்து ஒரு அறுபத்தொன்பது பால் ஒரு ஷாட் மிஸ் ஆகும் அப்படின்னு நீங்க சொன்னா நீங்களும் நானும் போய் விளையாடலாமே. எனக்கு வந்து நான் நான் சும்மா ஃப்ரெண்ட்லி கிரிக்கெட் தான் ஆடி இருக்கேன், ஓகேங்களா. அப்படி ஃப்ரெண்ட்லி கிரிக்கெட் ஆடும்போது கூட என்னோட லெக் ஃப்ரண்ட்ல மூவ் ஆகிட்டே இருக்கும் ஆடும்போது. அது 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 அதுதான் என்னோட பெரிய பிரச்சனை. ஆக்சுவலா எங்க எங்களுடைய கல்லி டீம்ல விளையாடுறதுக்கு ஒரு டிவிஷன் கிரிக்கெட்டரே வந்தார். அவர் சொன்னார், உன்னோட ஷார்ட் செலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு, but it is not good for rubber ball cricket. நீ வந்து கிரிக்கெட் பால் கிரிக்கெட் ஆடணும், ஏன்னா உன்னோட டைமிங் நல்லா இருக்கும், உன்னோட ஷார்ட் செலெக்ஷன் சூப்பரா இருக்கு, அதே மாதிரி அந்த லெக் மூவ்மெண்ட் அண்ணா அன்னசரி லெக் மூவ்மெண்ட் அவாய்ட் பண்ணு அப்படின்னு. சரி, நான் வந்து கிரிக்கெட் பால் கிரிக்கெட் ஆட ஆரம்பிச்சேன் யூகேல. I start playing well. ஆனா ஒரு இடத்துல கூட என்னால ஒரு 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 ஃபிஃப்டி ஸ்கோர் கொண்டு வர முடியல. ஏன்னா கரெக்டா அந்த லெக் மூவ்மெண்ட்ல ஏதாவது ஒரு தப்பு பண்ணிடுவேன். அப்ப நீங்களும் தானே போய் விளையாடலாமே, ஒரு தப்பு தானே என்கிட்ட. நம்ம இன்டர்நேஷனல் கிரிக்கெட் போய் ரெப்ரசென்ட் பண்ணுவோம், பண்ண முடியுமா? இதோ இப்போ உடனே கீழே கமெண்ட்ல நீ என்ன கிழிச்ச கிரிக்கெட்ல அப்படியே நான் உங்களை கேட்பேன், நீ என்ன கிழிச்ச கமெண்ட்ல நீ ஏன் வந்து கமெண்ட் பண்ற நான் கேட்கட்டா? As simple as it is.
sir அவ்ளோ ரெக்கார்ட் வச்சு அவ்ளோ அவ்ளோ ரெக்கார்ட் வச்சிருக்காரு.
We will ask this question. நீ
ஆஸ்திரேலியால போய் வந்து யாராலயுமே ஜெயிக்க முடியாத ஒரு இடத்த கேப்டனா டீம எடுத்துட்டு போய் வந்து ஜெயிச்சு குடுத்த ஒரு
போலர்ஸ் ஜெயிச்சாங்க, give the credit to bowlers.
Sir இப்ப இல்ல சார். அவர் கேப்டனா இருந்தப்போ Virat Kohli கேப்டனா இருந்தப்போ.
அவர் கேப்டனா இருக்கும் போதும் போலர்ஸ் தான் ஜெயிச்சாங்க.
ஆஸ்திரேலியாவே அவர பார்த்து பயந்த காலம்லாம் உண்டே சார்.
பயந்த காலம்லாம் இருக்கு பாஸ். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல யார் ஜெயிச்சா? ரஹானே இருந்தார் நாலு மேட்ச் கேப்டனா. ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்து விட்டு போயிட்டாரு இவரு.
டூ தௌசண்ட் எயிட்டீன் அந்த சீரீஸ் சொல்லுங்க, okay he did a great job, நான் ஒத்துக்கிறேன்ப்பா. ஆனா அப்பவும் போலர்ஸ் தான் காப்பாத்தினாங்க. நீங்க எடுத்து பாருங்க மேட்சை, எத்தனை தடவை டூ ஹண்ட்ரட் பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க ஓப்பனர்ஸ்? எவ்வளவு? சரி ஓப்பனர்ஸ் விடுங்க, ஃபர்ஸ்ட் நாலு பேட்ஸ்மேன்ஸ் எத்தனை தடவை டூ ஹண்ட்ரட் பார்ட்னர்ஷிப் வந்திருக்கு? Very rare,
one time தான்.
very rare. இப்ப இல்ல, நான் சொல்றது அந்த two thousand seventeen eighteen, two thousand twenty twenty one எல்லாமே பாருங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல காப்பாந்ததுக்கு முழு முதல் ரீசன் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன். ஒரு மேட்ச் தோக்கம், அப்கோர்ஸ் ரஹானே ஒரு செஞ்சுரி போட்டார் கேப்டன்சி எடுத்ததுக்கு அப்புறம். பட் ரிமெம்பர் ஃபர்ஸ்ட் மேட்ச்க்கு அப்புறம் Kohli இல்லவே இல்லை, அவர் கிரெடிட் கொடுப்பீங்களா?
சார் இதுக்கு முதல்
ரஹானே பிளேடு செஞ்சுரி, புஜாரா வந்து ஒரு மேட்ச் உண்டை வாங்கி ஆடினாரு. ஏன் இதே சுப்மன் Gill நைன்டி பிளஸ் அடிச்சாரு, Rishabh Pant நைன்டி அடிச்சாரு, ஒத்துக்கிறேன். பட் எல்லா மேட்ச்லயும் போலர்ஸ் கடைசி நேரத்துல பேட்டிங் பண்ணாங்க. வாஷிங்டன் சுந்தர் பிப்டி போட்டாரு, ஷர்துல் தாக்கூர் பிப்டி போட்டாரு, பிஹாரியோட சேர்ந்து உண்டை வாங்கி ஆடினார் அஸ்வின். போலர்ஸ் எல்லா கிரெடிட்டும். ஏன் நம்ம நட்ராஜ் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் மூணு எடுத்தார் தலைவா. எல்லாம் போலர்ஸ் பண்றாங்க. ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு tournament against New Zealand, against Australia, bowlers tailender சரியா விளையாடல. You may call it Jadeja, you may call it Washington Sundar, bowlers tailenders best கொடுக்கல. அதுவே ஒரு மேட்ச் இவர் மிடில் லோயர் மிடில் ஆர்டர்ல வர நம்ம இவர் செஞ்சுரி போட்டார்.
நிதிஷ் நிதிஷ்குமார் நிதிஷ்குமார்.
யாரு? நிதிஷ் செஞ்சுரி போட்டார். Jadeja was supporting the other end, Washington Sundar was playing marvellous. நம்ம ஆல் அவுட்டே ஆனப்ப கூட ஃபோர்த் Test ல he was not out. ஆனா போதுமான அளவு சப்போர்ட் கொடுக்கல, அதை நான் ஒத்துக்கிறேன். ஸோ ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு சீரீஸ் இந்தியன் ட்ராக்லயும் ஆஸ்திரேலியன் ட்ராக்லயும் போலர்ஸ் பேட்டிங் பண்ணல, நாரி போச்சு. இதைத்தானே நான் ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். போலர்ஸோட கர்டசியில ஜெயிக்கிறோம், பேட்ஸ்மேன் டாப் ஆர்டர்ஸ் ஆட மாட்டாங்க. எவ்வளவு தடவை சொல்றீங்க நீங்க? ஹானஸ்டா சொல்லுங்க ஈஸ்வர். அதை அவங்க திருத்திக்கவே தயாரா இல்ல. So let me put Kohli aside now, coming to Gambhir. கம்பீரை இது வரைக்கும் நான் கிரிட்டிசைஸ் பண்ணல. டி டுவெண்ட்டியோட கோச் வந்து லக்ஷ்மண் கூட இவருக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. கமெண்ட் போடுறவங்க ஓப்பனா சேலஞ்ச் பண்றேன். டீமை ஃபார்ம் பண்ணது Gambhir. அவர் ஆஸ்திரேலியா BGT டூர்ல பிஸியா இருந்ததுனால லக்ஷ்மண் வந்து ஒரு பேக்கப் கோச் மாதிரி போனாரு. பட் அந்த டீமை ஃப்ரேம் பண்ணப்ப கூட Gambhir hand was there. South ஆப்பிரிக்காவோட டீமை ஃப்ரேம், சவுத் ஆப்பிரிக்கா போன டீமை ஃப்ரேம் பண்ணும்போது. ஸோ அர்த்தம் எல்லாம் பேசாதீங்க. பட் ஹேவிங் செட் that, அப்ப Gambhir சூப்பர் கோச் சொல்ல முடியாது. ஒருவேளை இந்தியன் டீமே மொத்தமா டி டுவெண்ட்டில மட்டும்தான் ஃபோக்கஸ்டா இருக்கான்னு ஒரு பயம் இப்ப எனக்கு. இப்ப புதுசா ஒரு டீமை கொண்டு வந்தா கூட அவங்க Test நல்லா விளையாடுவாங்களா? ஏன்னா நீங்க பாத்தீங்க அந்த இந்தியா ஏ மேட்ச்ல வந்து India A versus Australia A அந்த மாதிரி அந்த மாதிரி சின்ன டீம் விளையாடும் போது ருத்ராஜ் சொதப்பினாரு, சாய் சுதர்ஷன் ஒரு மேட்ச் செஞ்சுரி போட்டார், ஒரு மேட்ச் சொதப்பினாரு, ஈஸ்வரன் ஒரு மேட்ச் நல்லா ஆடினார், ஒரு மேட்ச் சொதப்பினாரு. ஸோ கொஞ்சம் பயமா தான் இருக்கு. பட் ஹேவிங் செட் that, Gautham கம்பீருக்கு அவரோட பிரான்சைஸ் முக்கியம்னா he had to resign and go.
ஏன்னா இந்த ஒரு எரா இப்ப இருக்கு பாத்தீங்களா, லாஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ், இந்த எரா தவிர இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா கிரிக்கெட்டர்ஸும் though they were able to shine in I P L and franchise, they gave importance to Indian cricket the most. Mahendra Singh Dhoni, I would like to pull here. Mahendra Singh Dhoni நீங்க சொல்லலாம், ஐயா சிஎஸ்கேல இருக்கிற எல்லா பிளேயரும் ஏத்தாரு, ஆ சரி ரைட்டு. ஹார்திக் பாண்டியா மும்பை என்னைக்குமே சிஎஸ்கே காரணம் இல்ல, ஹார்திக் பாண்டியாவோட ஷர்துல் தாக்கூர் தான் முக்கியம் எத்தனையாவது தடவை ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காரா? அட்லீஸ்ட் அவர் நல்லா இருந்த காலத்துல கட்டலையாது இல்லையே. ரெண்டு பேரையும் வைக்க ட்ரை பண்ணுவார். விஜய் விஜய் சங்கர் அப்பதான் டீமுக்குள்ள வந்தாரு. விஜய் சங்கர் வந்து ஹார்திக் பாண்டியாவும் இருந்தார், விஜய் சங்கரும் இருந்தார். நல்லா பாருங்க. So he never thought that okay, in fact Vijay Shankar வந்து if I'm right C S K விளையாடல, பட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பட் the point is, அந்த இடம் வரைக்கும் பிரான்ச்சைஸை வச்சு மட்டுமே எடுக்கக்கூடிய அந்த ஒரு மனநோய் இல்லை. இப்ப சுப்மன் Gill, ஹர்ஷித் ராணா ரெண்டு பேருமே அதுக்காக தான் இருக்காங்க. ஹர்ஷித் அட்லீஸ்ட் ஹர்ஷித் ராணா ட்ரை பண்ணாரு, பட் அவரோட பெட்டர் போலர்ஸ் எத்தனையோ பேர் இருக்காங்க. If Shami can play domestic cricket, why not ஹியர்னு கேட்கறாங்க. அது கொஞ்சம் ரூல் டிஃபரன்சஸ் இருக்கு, சரி ரைட்டு. பட் நம்ம கிட்ட வேற போலர்ஸே இல்லையா? முகேஷ் வந்து சந்தீப் கொடுக்கும் போது நல்லா தானே பயன்படுத்தினாங்க ஓரளவுக்கு. அவங்களே யாரோ ஒருத்தர் பிக் பண்ணிக்கலாம். ஹர்ஷித் ராணா எங்கேருந்து வந்து, and he was not that challenging, he was good, but he was not very good. And இந்த பக்கம் பாருங்க, பிரசித் கிருஷ்ணாவை நான் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணேன் தான், பட் அவர் நல்ல பவுன்சஸ்லாம் போட்டாரு.
அதான் அஷித்
He bowled very well in the last test match. எனக்கே அது ஆச்சரியம் தான். Maybe is the one that is meant for test cricket, not for the limited format maybe. But அவரை வச்சுட்டு நீங்க ஹர்ஷித் ராணா விளையாட விட்டீங்க. அதே மாதிரி சுப்மன் Gill இன்டென்ட்டே இல்லை. அவரை நீங்க ஃபீல்டிங்ல ஸ்லிப்ல வைக்க முடியாது, கல்லி பொசிஷன்ல வைக்க முடியாது, க்ளோஸ் பொசிஷன்ல வைக்க முடியாது. நேற்று ஒரு பால் ஃபீல்டிங் அசெட் பண்றாரு. இந்த இந்த படத்துல வந்து ஒரு ஒரு நல்ல மூவி ஆக்சுவலா, அது பேர் மறந்து போச்சு எனக்கு. ஹரிதாஸ்னு ஒரு படத்துல வந்து இந்த கோச்சா நடிக்கிறவர் சொல்றாரு, என்ன பப்ப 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 கோழி மாதிரி ஓடுறேன்னு அப்படி ஓடுறாரு. இன்டென்ட்டே கிடையாது. இந்த பக்கம் சுப்பிரமணிய பத்ரிநாத், அவரை நான் இன்டர்வியூ எடுத்திருக்கேன். I please இதை வந்து அப்படியே போடுங்க நீங்க ஃப்ரண்ட்ல முடிஞ்சா. சுப்பிரமணிய பத்ரிநாத் நான் இன்டர்வியூ எடுத்திருக்கேன் அவரோட யங் ஏஜ்ல, when it when it was around two thousand ten or something. அப்போ அவர் சொன்னாரு, சார் நான் இப்போ வந்து இந்த கிரிக்கெட் சிஎஸ்கே கிரிக்கெட் வந்துட்டேன், பட் எனக்கு வந்து I want to play for Indian team wearing Indian jersey, ஒரு செஞ்சுரி அடிச்சு அந்த ஹெல்மெட்ல இருக்க நேஷனல் ஃபிளாக் நான் கிஸ் பண்ணணும் சார் அப்படின்னு. அந்த இன்டென்ட் யாருக்காவது இருக்கா இப்போ டீம்ல? அவர் ஆனா அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கவே இல்லை. சூப்பரா சொன்னாரு. ஒருவேளை சுப்பிரமணிய பத்ரிநாத்னு பேர் இருந்ததுக்கு பதிலா சுப்மன் பத்ரிநாத்னு இருந்தா நான் டீம்ல இருந்திருப்பேன். உண்மை. அவுட் சைட்ல அவே பிச்ல எவ்வளோ ஃபெயிலியர்ஸ், சிக்ஸ்டி ரன் கூட அடிக்கல கடந்த இருபது இன்னிங்ஸா அவே ஃப்ரம் ஏசியா. சிக்ஸ்டி அறுபது அடிக்கல.
சார் இதெல்லாம் வேணும்னே ஒரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டர் வந்து டீம் தோக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன்லயா சார் விளையாடுவாங்க?
பஸ் நான் சுப்மன் Gill இன்டென்ஷன்ல விளையாடுறாருன்னு முன்னாடி சொன்னேன். பட் இப்ப நான் என்ன சொல்றேன், அவருக்கு இன்டென்ட் வந்து ஆடுறதுக்கே இன்டென்ட் இல்லைங்கிற, அவர் எது Gambhir வச்சிருக்காரு டீம்லன்னு கேக்குறேன் நான்.
நான் சொல்றேன் Virat Kohli தோக்கிறதுக்கு விளையாடுறாரு பஸ், அது நீங்க எழுதி வச்சுங்க, ரைட் it off, எங்க வேணா தோக்கணும் விளையாடுறாரு Virat Kohli. ஓகே, பட் சுப்மன் Gill க்கு எபிலிட்டி போயிடுச்சுன்னு இப்ப எனக்கு டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஒரு ஒரு இன்டென்ட், அது என்ன பஸ் ஏறி அடிக்கிற சுச்சுவேஷன் அது. பால்ல பயங்கர பிச்சில் ஏகப்பட்ட ஸ்கிராச்சஸ் இருக்கு, பிச்சில் ஏகப்பட்ட கிராக்ஸ் இருக்கு, நிறைய புல்லு வளர்ந்தாச்சு மூணாவது நாள். நீங்க என்ன பண்ணணும்? டிஃபென்சிவா கொஞ்சம் போலரா டயர்ட் ஆக்கணும். உனக்கு விளையாட வராது. எப்ப வந்து ஒன்னு ஒரு கிரிக்கெட்டோட மாப்பிள்ளைன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அதே மாதிரி எப்ப கௌதம் Gambhir னு ஒருத்தர் வந்து ஒன்னு எல்லா ஃபார்மேட்டுக்கும் பெரிய லெவலில் கொண்டாந்து வச்சாரோ, though you didn't do well in World Cup at all, சரி கோவிட்ல திரும்பி வரலாம், பட் என்ன ஆடினா மொக்க டீம் தான் நல்லா விளையாடினார் சுப்மன் Gill வேர்ல்ட் கப்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல. அப்புறம் ஒரு டீம்ல இருந்திருக்கவே கூடாது, பட் பயங்கர பேம்பரிங். அப்போலேருந்து கேம் போச்சு. சரி கேம் தான் போச்சு. அடுத்து நிதிஷ்குமார் இருக்காரு, அடுத்து வந்து பந்த் இருக்காரு, அடுத்து வந்து ஜெட இவர் இருக்காரு, வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு.
வாஷிங்டன்.
பால் வேஸ்ட் பண்ணு, போலரை டயர்டாக்கு, ஏறி போய் புவர் கிரிக்கெட்ங்க, புவர் கிரிக்கெட். இன்டென்ட் இல்லாம இப்பதாங்க நம்ம தோத்துருக்கோம். போராடி பலமுறை ஆஸ்திரேலியாட்ட தோத்துருக்கோம். World Cup twenty twenty three ஃபைனல்ல அந்த போலிங், அதுக்கப்புறம் இப்போ அந்த போலிங் கூட ஃபர்ஸ்ட் பத்து ஓவர் நல்லா தான் போட்டோம், அடுத்து நாற்பது ஓவர் தான் இன்டென்ட் போச்சு. இப்போ மொத்தமாவே இன்டென்ட் போச்சு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ்க்கு. அதான் நான் சொல்லிட்டேனே, இது எதிர்பார்த்தது தான். கடந்த ஆறு வருஷமா போலர்ஸ் தான் காப்பாத்திட்டு இருக்காங்க. இப்போ போலர்ஸ் வந்து பேட்டிங் பண்ணாம சொதப்பிட்டாங்க, தோத்துட்டோம், பள்ளி இழிச்சிருச்சு. இந்தியன் டீம் மொத்தத்தையும் ரீஃப்ரெஷ் பண்ணும். பந்தை ஒன் டவுன் இறக்குங்க, ஏன்னா அவருக்கு அடிச்சாட தான் வருது, அவரை தூக்கவும் முடியாது. நல்ல ஒரு டீமை ஃபார்ம் பண்ணிட்டு பந்தை ஒன் டவுன் இறக்கி பிஞ்சிட்டுற மாதிரி யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ஃபோர்த் டவுன்ல ஃபிஃப்த் டவுன்ல டீம் ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது இப்படி அடிச்சு அடி அவுட் ஆக முடியாது. புரியுதா உங்களுக்கு? அதுக்காக அவரை தூக்கவும் முடியாது. நல்ல ஒரு ஓப்பனிங் கொடுத்து ஒரு ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி இருக்கும்போது இவர் ஒன் டவுன் போனார்னா செமையா மொமெண்டமே மாத்திட்டு வந்துருவார். ஸோ அவரை ஒன் டவுன் இறக்கி நல்ல ப்ராப்பரான இந்த பக்கம் ஈஸ்வரன், அந்த பக்கம் Jaiswal. Jaiswal also had a failure, but at least he tried. He was getting out for difficult balls. Our out ஆனதப்போ பிச்சில் அவ்வளோ கிரீன் பேச்சஸ் இருந்துச்சு, அந்த அளவுக்கு இது இருந்துச்சு, கிராக்ஸ் இருந்துச்சு, டக்குன்னு பால் டிவியேட் ஆச்சு, அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. It was a good ball. But Virat Kohli out ஆனது வந்து பெத்தட்டிக், அண்ட் Gill அவுட் ஆனது பெத்தட்டிக், நிதிஷ்குமார் பெத்தட்டிக். ஒரு கால்குலேஷனே இல்லை நிதிஷ்குமாருக்கு, அவ்வளவு நல்ல player. But I would again not blame him. எவ்வளவு ப்ரெஷர் கொடுப்பீங்க அந்த சின்ன பையனுக்கு, சாப்பாடை சேர்ந்து கிழிக்கிறீங்க. So it is really bad display of batting. Gautam Gambhir இதுக்கப்புறமும் சுப்மன் Gill க்கு பேம்பர் பண்ணார்னா, ஒரு நான் இது டைரக்டா சொல்ல விரும்பல, பாகிஸ்தான்ல ஏன் இந்தியாவிலேயே கூட ஒரு தடவை வேர்ல்ட் கப் தோத்துறப்ப கல் விட்டு எரிஞ்சாங்களாம். அந்த மாதிரி ஏதாவது நடந்துடக்கூடாதுன்னு பார்த்து சொல்லுவாங்க. அவர் மேல அந்த ரெஸ்பெக்ட்லாம் போயிடுச்சு.
அதோட எல்லாம்
ஏன்னா அந்த கில்லர் இன்ஸ்டிங்க்ட்டுக்காகத்தான் நான் Gambhir வந்தா ஆஸ்திரேலியா மாதிரி டீம் ஆக வாய்ப்பு இருக்குன்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா கடைசி மொமெண்ட் வரைக்கும் விடாத ஒரு ஒரு கேப்டன் யாருன்னா நான் பார்த்ததுல கபில் தேவ் ஒரு காலத்துல, சௌரவ் கங்குலி ஒரு காலத்துல, அடுத்து தோனி தான். கடைசி மொமெண்ட் வரைக்கும் விட மாட்டார் ஒரு மேட்சை. அந்த மாதிரி maybe Bumrah will be in future. இந்த மேட்ச் he had injury unfortunate, நல்லா தான் கொண்டு வந்தார் மேட்சை கையில. அதுக்கு நீங்க பேட்ஸ்மேன்ஸ் நான் ஆடவே மாட்டேன், நீ ஆறு பேரோட விளையாடுனா அவங்க அம்பையர் எல்லாம் வச்சுன்னு பதினஞ்சு பேரோட விளையாடிட்டு இருக்கா ஆஸ்திரேலியா. நீங்க ஆறு பேரோட விளையாடுனா ஆறு பேரோட விளையாட முடியாது ஈஸ்வர். ஓகே, ஆனா maybe Bumrah can be aggressive captain, but அந்த அக்ரஷன் ஒரு கோச்சுக்கு இருக்கும், கடைசி நிமிஷம் வரைக்கும் விடாம ஆடுறா அப்படின்னு சொல்லுவாருன்னு நினைச்சேன். அந்த ஃபோர்த் விக்கெட் ஸ்டாண்டுக்கு அப்புறம் என்ன போலிங் போட்டாங்க டீம், போலிங்குமே வாஸ் டிசப்பாயிண்டிங். ஒரு பக்கம் Bumrah மாதிரி ஒரு மேன் ஆஃப் the series வாங்குற போலர் இருக்கும்போது இந்த பக்கம் நீங்க எப்படி சப்போர்ட் பண்ணணும்? அட்லீஸ்ட் லக்ஷ்மிபதி பாலாஜி சொல்ற மாதிரி ஒரே இடத்துல திருப்பி திருப்பி பால போடுங்க. பிரசித் கிருஷ்ணா ட்ரை பண்ணாரு, பட் சிராஜ் is pathetic. ஒரு ரெண்டு விக்கெட் எடுக்கிறீங்க right, but that's not needed from a bowler. You have to take the responsibility in hand. இந்த இடத்துல உண்மையிலே சொல்றேன், நட்ராஜ் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா ஏதாவது சேஞ்ச் பண்ணிருப்பாரு, ஒரு மூணு விக்கெட்டா எடுத்திருப்பாரு யாக்கர் போட்டு. ஏன்னா they're not very quality batsmens. நீங்க ப்ராப்பர் போலிங் போட்டால் எடுக்க முடியும் ஆஸ்திரேலியா. இப்போ ஸ்ரீலங்கா காட்டுவாங்க பாருங்க உங்களுக்கு எப்படி விளையாடணும் ஆஸ்திரேலியா கிட்ட. கேட்டா home pitch advantage, home pitch New Zealand என்ன கீச்சிங். ஸோ the point is, ஒட்டு மொத்த Test டீமுமே வைப் ஆஃப் பண்ணிட்டு புது டீம் எடுக்கணும். அதில் Washington can be there, Nitish can be there, Jaddu can be there, இவர் பந்த் can be there, இவங்கெல்லாம் இருக்கலாம். பட் Bumrah இருக்கலாம். பட் ஃபாஸ்ட் bowling யூனிட்டை அப்படியே டோட்டலாக ரிவைவ் பண்ணும். பிரசித் கிருஷ்ணா எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்ட் எனக்கு தெரியல, ஒரு மேட்ச் வச்சு சொல்ல முடியாது. But in this match bowled well. But இன்னொரு நல்ல போலர், அது ஷமி வராரா இல்லை வேற யாராவது ஒரு போலர் நீங்க க்ரூம் பண்ண போறீங்களா? உமேஷ் யாதவ்லாம் ரொம்ப பெட்டரா இருந்தார் இப்போ கம்பேர் பண்ணி பார்த்தா. ஸோ அவரை திருப்பி கொண்டு வர போறீங்களா? You have to rethink. And batting order, top order அப்படியே தூக்கிடுங்க. ஜெய்ஷ்வாலை மட்டும் வச்சுக்கிட்டு சுப்மன் Gill, கே எல் ராகுல், Rohit இவங்கெல்லாம் டீம் பக்கமே வர வேண்டாம், போதும் கிளம்பிட்டு போய் ஐபிஎல்ல பிரான்ச்சைஸ் ஆடிட்டே இருக்க சொல்லுங்க. லட்ச லட்சமா கோடி கோடியா சம்பாதிச்சுட்டே இருக்க சொல்லுங்க. Because they don't want the team to win. இதுக்கு Rohit Sharma விளையாடி இருக்கலாம் போல, அவ்வளோ மட்டமா இருந்துச்சு பேட்டிங் டிஸ்பிளே. இவங்க நாலு பேருக்கும் பை சொல்ல வேண்டிய காலம் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நீங்க ஆயிரம் சாம்பியன்ஸ் டிராபி ஜெயிச்சுக்காங்க, who CARES? பத்து வருஷமா கட்டி காத்தமான நாரி போச்சு. Just because of batsman. பேட்ஸ்மேன்ஸோட average அந்த ஃபர்ஸ்ட் Test மேட்ச் விட்டுட்டு பாருங்க, opening first four wickets average. நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட ஈஸ்வர், நியூசிலாந்து சீரிஸ் கடைசி மேட்ச் நீங்க கண்முழிச்சு பார்க்கும்போதே ஃபோர் விக்கெட்ஸ் வந்திருக்கும், ஃபைவ் விக்கெட்ஸ் வந்திருக்கும், அஞ்சு விக்கெட்டை சாமிகிட்ட விட்டுருங்கன்னு சொன்னா இல்லையா? அந்த லப்பர் பந்து படத்தோட கம்பேர் பண்ணி அப்படியே நடந்துச்சு. அன்பார்ச்சுனேட்லி ரிஷப் பந்தும் அவரோட பெஸ்ட் கொடுக்க முடியல இந்த டோர்னமெண்ட்ல, நல்லா பள்ளிடிச்சிருச்சு. அப் அங்கங்க கொஞ்சம் ஆடினாரு, but he was not able to give his best. And tail and I mean bowler and allrounders அப்பப்போ சப்போர்ட் பண்ணாலும் பெரிய இன்னிங்ஸ் ஆட முடியல. எதுக்கு ஆடணும்?
டாப் ஆர்டர்ஸ் என்ன கிழிக்கிறீங்க? So it was very bad display. Indian team lost intent, Indian team lost fight back. Kohli is intentionally doing it. I can hundred percent say it. மறுபடியும் மறுபடியும் ஊர்ல இருக்கிற சின்ன குழந்தை கூட சச்சின் டெண்டுல்கர் தான் எக்ஸாம்பிள் சொல்லுது. அந்த ஒரு டூ ஹண்ட்ரட் ரன்ஸ், ஒரே ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ரன்ஸ் ஒரே ஒரு கவர் கூட எல்லாம் அடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நீங்க பாருங்க, அவரோட பால் பயங்கர டீவியேஷன், அப்படியே லெக்ல லெக் கட்டுற மாதிரி இப்படி வந்துச்சுன்னா ஒண்ணுமே கிடையாது. சிக்ஸ் டிகிரி, ஃபோர் டிகிரி, அப்புறம் ஏன் டெம்பாய் போய் கொந்துறீங்க? லெக் ஸ்டம்ப் கார்டு எடுங்க, அவ்வளவுதானே. சிம்பிள் இல்லை ஈஸ்வர், இது இது பேசிக் கிரிக்கெட் இல்ல. உனக்கு வந்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் பால தான் நீ அவுட் ஆற, ஸ்லிப்புக்கு தான் கேட்ச் கொடுக்குற. லெக் ஸ்டம்ப் கார்டு எடு, அப்ப நீ தேடி போக மாட்டல்ல. உனக்கு ஸ்டம்புக்கே போட மாட்டாங்க, அதுவும் தெரிஞ்சு போச்சு. ஆஃப் ஸ்டம்ப்ல உன்னை போல்டு பண்ண போறது இல்ல. அப்ப லெக் ஸ்டம்ப் கார்டு எடு, பால் எங்க வந்தாலும் டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இரு, நீ அடிச்சு ஒண்ணு கிழிக்க வேண்டாம். That is it. இந்த விஷயம் அவருக்கு தெரியாதா? இவ்வளவு வருஷம் கிரிக்கெட் ஆடினவர், இத்தனை வேர்ல்ட் கப் ஆடினவர், ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஜெயிச்சவர், ஒரு two thousand eleven world cup ஜெயிச்சவர், ஒரு சாம்பியன்ஸ் டிராஃபில ஆடினவர், அவருக்கு தெரியாதா? He is intentionally defaming. ஏன்னா கம்பீருக்கு கெட்ட பேர் வரும். ஆனா கெட்ட பேர் இப்ப எல்லாருக்கும் தான் வந்து. அதனால இது வந்து, ஆனா Gambhir பண்ண பெரிய தப்பு சுப்மன் கில்ல டீம்ல வச்சிருந்தது. அவர் வேணும்னே பண்றாரா இல்ல அவருக்கு ஆட தெரியலையா, whatever it is, what the record says, throw him out. Mitchell மார்ஷ ஒரு நாள்ல தூக்குனாங்க ஆஸ்திரேலியா. உங்களுக்கு நாலு தோல்வி தேவைப்படுதா இவங்களை தூக்குறதுக்கு? Very bad team selection. இதுல வந்து நிறைய நியூஸஸ் வருது. ஜெய்ஷா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இது மாதிரி பூல் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணி அதுல வந்து டிவிஷன்ஸ் மாதிரி, இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லேயே டிவிஷன்ஸ் மாதிரி கிரிக்கெட் கிரியேட் பண்ணி இந்தியாவுக்கு ஆஸ்திரேலியாவுக்கு இன்னும் நிறைய Test மேட்சஸ் வைக்கலாம், வர்த்தக ரீதியாக சூப்பராக போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. முதல்ல டீமை ஃபார்ம் பண்ணுங்க சார். முதல்ல ஐபிஎல்ல நம்பி டீம் எடுக்கிறத தூக்கி போட்டுட்டு டெஸ்ட்ல ப்ராப்பர் பிளேயர்ஸ் லைக் எத்தனையோ பேர் நல்லா ஆடுறாங்க. ஈஸ்வரன் கிட்டத்தட்ட முப்பது வயசு ஆச்சு, அவ்வளோ நல்ல ஆவரேஜ் வச்சிருக்காரு ரஞ்சித் ரஞ்சி டிராஃபில. அவர் எடுக்கல, சாய் சுதர்சன் எடுக்கல, ருத்ராஜ் கெய்க்வாட் எடுக்கல. சும்மா நீங்க தண்டத்துக்கு ஒண்ணுத்துக்கும் பிரயாசனம் இல்லாத விராட் Kohli யும் கிம் Gill, அந்த பேரை கேட்டாலே எரிச்சலா வருது. Gill is not fit to play cricket at all. I P L கூட அவர் எடுக்கக்கூடாது என்ன கேட்டா. உட்கார வச்சிருந்தோம். நிறைய கிரிக்கெட்டர்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படி. ஸ்மித்தை திடீர்னு ஐபிஎல் எடுக்கவே இல்லை. அவருக்கு இப்போ வந்து லைஃப் கொடுத்து நம்ம ஆட வச்சிருக்கோம் டெஸ்ட்ல. அது மாதிரி அவர் அவரை டோட்டலாக அவாய்ட் பண்ணி உட்கார வைக்கிறது பெட்டர். போய் கல்யாணம் பண்ணி செட்டில் அவர் சொல்லுங்க. Very bad cricket.
Australia side எடுத்துக்கிட்டா பேட் கமின்ஸ் அவர் வந்து கிட்டத்தட்ட ஆஷஸ் கப் வச்சிருக்காரு, ஃபிஃப்டி ஒரு வேர்ல்ட் கப் வச்சிருக்காரு. இந்த BGT கப்புக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அதையும் ஒரு கேப்டனா வந்து ஆஸ்திரேலியா டீமுக்கு வாங்கி கொடுத்தது எவ்வளவு பெருமையான விஷயம்.
பஸ் அவர் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டார் பஸ். அவர் பாருங்க, அவர் அவர் சாதிச்ச மூணுமே யாருக்கு எதிராக? இந்தியாவுக்கு எதிராக.
இந்தியா.
ஆஷஸ் மட்டும்தான் இங்கிலாந்துக்கு எதிராக. அண்ட் இங்கிலாந்து நான் பேஸ் பால் கிரிக்கெட்னு ஒரு மொக்க காந்த வேலை பார்த்தாங்க. பட் அதுக்குன்னு கிரெடிட்டை ஸ்டீல் பண்ண முடியாது. ரூட் நல்லா தான் விளையாடினார், but still he took it. Okay, அந்த ஒரு கிரெடிட் அவர் கொடுக்குறார். பட் மீதி மூணு சாதனை யார்ட்ட பண்ணாரு? வேர்ல்டு கப்பு, டபிள்யூடிசி, இது மூணுமே BGT யார்ட்ட பண்ணார்? இந்தியாட்ட பண்ணார். இந்தியா கேவ் வாங்கினேன் இந்த வச்சுக்கணும். ஆனா ஒரு விஷயம் அவர்கிட்ட நான் பாராட்டியே தீருவேன். நீ என்ன டீம்னா கொடு, நான் என்னோட பெஸ்ட் கொடுப்பேன்.
அவங்க டீம்லேயும் தப்பு பண்ணாங்க. குவாஜா ஒண்ணுமே ஆடல இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லா, ஆனா அவரை டீம்லயே வச்சிருந்தாங்க. But still he wasted ball. நீங்க பாருங்க, குவாஜா ஃபர்ஸ்ட் பத்து ஓவர்ல எத்தனை தடவை அவுட் ஆயிருக்காரு? கிடையவே கிடையாது. ஆனா மட்டும் நிப்பார். அண்ட் லபு லபுஷானே மேட் மீ சர்ப்ரைஸ்ட். லபுஷானேக்கு நான் அழுமூஞ்சின்னு பேர் வச்சிருந்தேன் என்னோட சர்க்கிள்குள்ள. நீங்க பாருங்க, அந்த வேர்ல்டு கப்ல ஆப்கானிஸ்தான் மேட்சுக்கு எதிராக அவர் என்ன மாதிரி கேவலமா பண்ணியிருப்பாரு. ஸ்கில் எல்லாம் கிடையவே கிடையாது. But he never gave up the team. ஆட தெரிதோ இல்லை, நின்று நேர் பண்ணி நின்று இருந்தார். And Travis Head always gives his best. So Australia இது வரைக்கும் ஜெயிச்சதெல்லாம் பெரிய டீம் வச்சு ஜெயிச்சாங்க. பட் இவர் சின்ன டீமை சரியா பர்ஃபார்ம் பண்ணாத பிளேயர்ஸ்லாம் வச்சுக்கிட்டே கொலேட் பண்ணி அவரோட கேப்டன்சியால் மட்டுமே ஜெயிச்சார். So the credit has to be given to him. But again அதுல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கிரெடிட் இந்தியாவுக்கும் கொடுங்க தோத்ததுக்கு. ஏன்னா எல்லா இடத்துலயும் ஏதாவது தப்பு பண்ணாங்க. டபிள்யூடிசியில் அஸ்வின் எடுக்காத தப்பு. வேர்ல்ட் கப் ஃபைனல் வந்து அப்படி ஒரு ட்ராக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் நம்மள ஆட விட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. டக்குன்னு டீம் அனௌன்ஸ் பண்ணும்போது முன்னாடியே பிளானோட போய் அஸ்வின் இஸ் அந்த டீம்னு சொல்லியிருக்கணும், அது ஒரு தப்பு. சரி, அதையும் மீறி போலிங்ல கொஞ்சம் ஒரு இன்னும் இன்ஸ்டிங்டோட ட்ரை பண்ணிருக்கணும், அது ஒரு தப்பு. அதுக்கப்புறம் BGT ஆல் நோஸ், பேட்டிங்கை மறந்து போன ஒரு டாப் ஆர்டர் வச்சுட்டு ஆறு பேர் வச்சு நீங்க விளையாட முடியாது, பதினோரு பேர் cricket. So we gave it to him. அவர் இரு கைகளால் ஏந்தி கொண்டார். எனக்கு ஃபைனல் பயமா இருக்கு. ஆஸ்திரேலியா வேர்ல்டு கப்னாலே பேயா மாறிடுவாங்க, சவுத் ஆப்பிரிக்கா வேர்ல்டு கப்னாலே பூனையா மாறிடுவாங்க. அட்லீஸ்ட் அவங்களா ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறேன். பட் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியல. But hats off to Pat Cummins. மேப்லயே இல்லாத உங்க ஊருக்கு நான் வரணுமாடா அப்படின்னு சிங்கம் படத்துல பிரகாஷ் ராஜ் சொல்லுவாரு. அதே மாதிரி கிட்டத்தட்ட நிறைய டோர்னமெண்ட் தொடர்ந்து தோத்து போய் வரைபடத்திலே இல்லாம போயிடுச்சு ஆஸ்திரேலியா. திடீர்னு நடுவில் காணாம போயிடுச்சு ஆஸ்திரேலியா. ரொம்ப ஒஸ்ட் டீம் ஆயிடுச்சு. நம்மளாம் கூட கலாச்சோம், ஏன்னா உங்க ஊர்லயே வந்து உங்களை அடிக்கிறோமே, ஏன் தெரியுங்களா நம்மள இவங்க ஊர்லயே நம்மளை தோக்கடிக்க ஆள் இல்லைன்னா நம்ம யாருமே தோக்கடிக்க முடியாது போல இருக்குன்னு சொன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல அந்த கீப்பர் ஒருத்தன் அவன்லாம் கேப்டன்சி பண்ணி டிம்பைன் நினைக்கிறேன், அவன்லாம் கேப்டன்சி பண்ணி அசிங்கப்பட்டா பார்த்தீங்களா Rishabh Pant அந்த மாதிரி. ஆனா அதுக்கப்புறம் பேட் கமின்ஸ் வந்து டீமை வேற லெவல் எடுத்துட்டு போயிட்டார். நைன்டி நைன்ல ஸ்டீவா எப்படி பண்ணாரோ அதே மாதிரி பேட் கமின்ஸ் பண்ணியிருக்காரு. அஃப்கோர்ஸ் நைன்டி நைன்லயாவது ஜாம்பவான்கள் டீம்ல இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் கூட கிடையாது. டிராவிஸ் ஹெட்டெல்லாம் நீங்க இன்னுமே கரெக்டான ஃபீல்ட் செட்டப்ல எடுக்கலாம், ஓகேங்களா? கவாஜா எடுக்கலாம், இவரே எடுக்கலாம், லபிஷானிய ஸ்மித்து எல்லாருக்குமே வீக்னஸ் இருக்கு. டீம் is not exploiting. ஒரு நல்ல ஃபீல்ட் செட்டப் இல்லை. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நம்ம எடுத்த ஸ்கோரோட அவங்க சுட்டி காமிச்சார் Bumrah, பாத்தீங்களா?
One eighty one.
Exactly, that is that is what is a field setup. And நீங்க வந்து என்ன சொல்றது, இந்த சுப்மன் Gill மாதிரி ஒன்றுத்துக்கு உதவாம இருக்கிற ஒரு பிளேயர் வச்சு பத்து பேரோட நீங்க ஃபீல்டில் நிற்க முடியாது. Virat Kohli வந்து அட்லீஸ்ட் கேட்ச் பிடிக்கிறாரு, சியர் பண்றாரு, நல்லா சேர் லீடர் வேலை பார்க்குறாரு. சுப்மன் Gill அதுவும் கிடையாது. டீம்ல எதுக்கு இருக்கான் அவன் அப்படின்னு அவருக்கே தெரியாது. இந்த மாதிரி டீம் எல்லாம் கொடுத்தீங்கன்னா you will not be able to achieve. Pat Cummins ஜெயிச்சுட்டு போவார். So hats off to Pat Cummins. But Pat Cummins should actually give a big statement thanking Indian cricket team for that.
எதனால, என்ன காரணம்?
இல்லை, அதான் சொன்னேனே, நான் பேட் கமின்ஸ்ட தோத்தா தீருவேன்னு விளையாடுறாங்க. வேர்ல்டு கப்ல, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஏன் தோக்கடிச்சோம் சவுத் இது ஆஸ்திரேலியாவை? ஏன்னா பேட் கமின்ஸ் கேப்டன் இல்லை. ஒருவேளை பேட் கமின்ஸ் அங்க கேப்டனா இருந்தா அப்பவும் இந்தியா தோத்துருக்கும். மேல எனக்கு ஒரு நல்ல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு, அவர் எஸ்ஆர்எஸ்க்கு நல்லா விளையாடுறாரு, அதனால அவர்கிட்ட நான் தோத்தே தீருவேன்னு முடிவு பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஒரு ஒண்ணுமே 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 செய்யாத சுப்மன் Gill மாதிரி ஆட்கள், பேட்டிங்னா என்னன்னே மறந்து போனா டாப் ஆர்டர்ஸ், நல்ல அஸ்வின் மாதிரி சூப்பர் பிளேயர் உட்கார வைக்கிறது. இதுக்கு அஸ்வின் விளையாட விட்டு ஒரு ஐம்பது ரன் ஆச்சு பட் லாஸ்ட் Test மேட்ச்ல. சுப்மன் Gill பால அவர் ஆடி இருக்கலாமா? சுப்மன் கில்லோட மொத்த டோர்னமெண்ட் ரன்னிங் சேருங்க, எவ்வளோ வருது நீங்களே பாருங்க. அஸ்வின் விளையாடிக்கலாம் நீங்களே சொல்லி பாலாவது போட்டு பாரு அட்லீஸ்ட். இவர் இன்ஜுரி ஆகிற நேரத்தில் ரெண்டு ஓவராவது போட்டு, Bumrah இன்ஜுரி ஆகிற நேரத்தில். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து மட்டமான பிளேயர்ஸை வச்சுக்கிட்டு பேட் கமின்ஸ் நீங்கள் எப்போ வேணால் எங்ககிட்ட ஆடுறா, நீ ஜெயிக்கலாம்டா அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. So Pat Cummins should thank India for his achievements.
Okay sir, பார்க்கலாம். நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கீங்க. அ இது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
See, நான் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் ஆட் பண்ணுறேன். This is not doom of cricket. Okay, எல்லாருக்குமே ஒரு பேட் ஃபேஸ் இருந்திருக்கு. என்ன வருத்தத்துக்குரிய விஷயம்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்ரீலங்காக்கு பேட் ஃபேஸ் இருந்தப்போ அவங்க கிட்ட பிளேயர்ஸ் இல்லை, ஆஸ்திரேலியாக்கு பேட் ஃபேஸ் இருந்தப்போ அவங்க கிட்ட பிளேயர்ஸ் இல்லை. ஆனால் இந்தியாவுக்கு பாகிஸ்தான் பேட் ஃபேஸ் இருந்தப்போ அவங்க கிட்ட வந்து கண்ட்ரியே இல்லை, பாவம் வறுமையில இருக்காங்க. பட் இந்தியாட்ட நல்ல பிளேயர்ஸ் இருக்கு, நல்ல சுச்சுவேஷன் இருக்கும், ஏகப்பட்ட ஃபண்ட்ஸ் இருக்கு. இவங்களுடைய கேவலமான பெட்டி பாலிடிக்ஸ்னால ஒரு பக்கம் டீம் தோக்கணும்னு ஆடுற ஒரு பேட்ஸ்மேன், இன்னொரு பக்கம் டீம் தோத்தாலும் பரவாயில்லன்னு தன்னோட ஃப்ரான்ச்சைஸ் பிளேயர் வைக்கிற ஒரு கோச். இப்படி இருந்தால் the it's it's very bad. அதுக்கு தான் நான் இவ்வளோ எமோஷன் ஆனேன். But it's not the end of world. Gautam Gambhir கொஞ்சம் உட்காந்து இந்த டீமை ரீஃப்ரேம் டோட்டலாக பண்ணாருன்னா நல்லது நடக்கும். இல்லை இன்னும் சுப்மன் கில்ல கட்டிக்கிட்டாருன்னா டீம் will be destroy.
பார்க்கலாம் சார், என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. அ இதுக்கப்புறம் ஒரு பிசிசிஐ மீட்டிங் வச்சிருக்காங்க Rohit க்கு Rohit துக்கும் கம்பீருக்கும். ஸோ அங்க என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பேசுறாங்க, அதுக்கப்புறம் என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.